செங்குத்தாக விழும் வான்குடை மிதவை, அதாவது பாராசூட், அதன் திசைவேகம் v ஆனது v dv by dx is equal to g பெருக்கல் 1 minus v squared by k squared எனும் சமன்பாட்டை நிறைவு செய்கிறது. இங்கு g மற்றும் k என்பன மாறிலிகள் ஆகும். ஆரம்ப நிலையில் v மற்றும் x ஆகிய இரண்டும் பூஜ்ஜியமானால் v ஐ x இன் சார்பாக காண்க. அதாவது என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து v of x வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நாம இந்த வகைக்கெழு சமன்பாடை வந்து பயன்படுத்த போறோம். ஓகே, ஸோ இதுவும் என்னது நமக்கு ஒரு சிம்பிளான கணக்கு தான். என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து கொடுத்திருக்கிற வகைக்கெழு சமன்பாடை வந்து நாம வந்து தீர்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நாம என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற எழுதிக்கலாம். Given v dv by dx is equal to g பெருக்கல் 1 minus v squared by k squared அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது v v dv இருக்குது, இங்கே ஒரு v square term இருக்குது, இங்கே வெறும் dx மட்டும் இருக்குது. இதை பார்த்த உடனே நமக்கு தெரியும் மாறிகளை பிரித்தெடுத்தல் முறை இதெல்லாம் வந்து நம்ம செய்ய போறோம். ஸோ இப்போ அதை தான் வந்து பண்ண போறேன் நான். அதாவது v எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடுறேன். ஸோ இங்கே v dv by dx அப்படின்னு இருக்குது. இங்கே வந்து என்னது இந்த v கேலாம் வந்து ஒன்னா இருக்குது. அதனால இது என்னது LCM எடுத்து அது தனியாக பிரிக்க போறேன். ஸோ g பெருக்கல் k square minus v square divided by k square. Okay, இப்போ v எல்லாம் தனியாக பிரிக்கிறேன் நான். இங்கே v dv divided by இங்கே k square minus v square, this is equal to g by k square இங்கே dx. அவ்வளோதான். நமக்கு வந்து ஒரு ஃபார்முலா நல்லாவே தெரியும். அதாவது integral f dash of x divided by f of x dx is equal to log of f of x. அதாவது என்னது, இந்த கீழே உள்ள பகுதியை டிஃபரன்ஷியேட் பண்ணால் மேலே தொகுதியில் இருந்தது அப்படின்னா அந்த இன்டர்வலுடைய வேல்யூ வந்து என்னது log of இந்த பகுதி. அதுதான் வந்து இந்த ஃபார்முலா. இப்போ இதை தான் இங்கே பயன்படுத்த போகிறோம். இங்கே நல்லா பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மைனஸ் வி ஸ்கொயர் இருக்குது. ஓகே, இதை டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்குங்க, மைனஸ் 2v டிவின்னு கிடைக்கும். இங்கே வந்து என்னது வெறும் வி மட்டும் தான் இருக்குது. அதனால என்ன பண்றேன் அப்படின்னா மைனஸ் ரெண்டால பெருக்கி வகுக்கிறேன். அப்படி பண்ணும்போது என்ன கிடைக்குன்னு பார்க்கலாம். இங்கே minus 2v dv, okay, divided by minus 2 பெருக்கல் k square minus v square. Okay, so this is equal to இங்கே g by k square dx. இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து ரெண்டு பக்கமும் நான் இன்டகிரேட் பண்ண போறேன். இந்த -2 அப்படிங்கிற மாறிலி வந்து அது நமக்கு தேவையில்லை, அதனால அதை வெளியில் எடுத்துக்கிறேன். -1/2 இன்டகிரல், இந்த -2 நமக்கு தேவை. ஸோ -2v dv divided by இங்கே K square minus v square, this is equal to இங்கே g by k square அப்படிங்கிற என்னது மாறிலி, அதை வெளியே அடிச்சுக்கலாம். இங்கே இன்டெகிரல் dx, எப்பயுமே இன்டெகிரேட் பண்ணும்போது ஒரு கான்ஸ்டன்ட் ஆட் ஆகும், அதாவது ஒரு மாறிலி ஆட் ஆகும். அதை வந்து இங்கே c அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ நாம இன்டெகிரேட் பண்ணலாம். இங்கே வந்து என்னது -1/2, இந்த கீழே உள்ள k square minus v square differentiate பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், -2v dv கிடைக்கும். அதனால இந்த ஃபார்ம் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா log of இந்த பகுதி, அதாவது log of k square minus v square, this is equal to g by k square. அதுக்கப்புறம் இங்கே இன்டெகிரல் ஆஃப் dx அப்படிங்கிற என்னது வெறும் x plus இந்த c. இப்போ நம்ம வந்து என்னது இந்த சியை வந்து ரிமூவ் பண்ணணும். அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து v மற்றும் x ஆகிய இரண்டும் பூஜ்ஜியமானால் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு v is equal to 0 and x is equal to 0. இது வந்து என்னது நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்க்கலாம். இங்கே -1/2 log of இந்த டைம்ல v வந்தா இருக்குது, அதை பூஜ்ஜியமாக்கணும் அப்படின்னு என்ன கிடைக்கும், வெறும் k square கிடைக்கும். This is equal to இந்த டைம் வந்து என்னது முழுக்க பூஜ்ஜியம் ஆயிரும், plus c, this is equal to c. இப்போ வந்து என்னது நமக்கு c கிடைச்சிருச்சு. இதை வந்து இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். இதை வந்து நான் ஈக்குவேஷன் 1 அப்படின்னு வச்சுக்கிறேன், இதை ஈக்குவேஷன் 2 அப்படின்னு எழுதுறேன். ரெண்டை ஒன்னில் பிரதியிட. அப்படி பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே -1/2 log of k square minus v square is equal to g by k square பெருக்கல் x plus இந்த c, சிங்கிறது என்னது நமக்கு -1/2 log k square. Okay, இப்போ எல்லா டைமும் என்னது நான் -2ஆல் நான் பெருக்கிறேன், நான் என்ன கிடைக்குன்னு பார்க்கலாம். இங்கே வந்து என்னது நமக்கு -1/2 அப்படிங்கிறது என்னது கேன்சல் ஆயிரும். So log of k square minus v square அப்படின்னு இருக்கும். இங்கே is equal to இங்கே -2gx divided by k square அப்படின்னு இருக்கும். இங்கே வந்து என்னது நமக்கு ப்ளஸ் அப்படின்னு மாறிடும். So plus log of k square. நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த லாக் எந்த பக்கம் வந்துடலாம், ஏன்னா நம்ம we மட்டும் தான் தனியாக இருக்கணும். அதனால ஃபர்ஸ்ட் லாக் ரிமூவ் பண்ணோம். ஸோ இங்கே log of k square minus v square minus log of k square is equal to minus 2gx by k square. நமக்கு மடக்கை விதி தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா வந்து log of a minus log of b is equal to log of a by b அப்படின்னு தெரியும். அதை தான் இங்கே வந்து பயன்படுத்துகிறேன் நான். So log of k square minus v square by k square is equal to minus 2gx by k square. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு லாக் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரெண்டு பக்கமும் எக்ஸ்பொனன்ஷியல் ஃபங்க்ஷன் வந்து எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது என்ன ஆகும், ஈயும் லாகும் ஒன்றுக்கு ஒன்று நேர்மாறு இருக்கிறதுனால இங்கே வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ கேன்சல் ஆகி நமக்கு என்ன கிடைக்குங்க, K square minus v square divided by k square அப்படின்னு கிடைக்கும். இங்கே வந்து என்னது? E power minus 2 gx divided by k square அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ இந்த கே ஸ்கொயர் வந்து இந்த பக்கம் வந்துடலாம். So k square minus v square is equal to இது வந்து என்னது? K square e power minus 2 g x by k square அப்படின்னு கிடைக்கும். இப்போ வி ஸ்கொயர் தான் நமக்கு தேவை. அதனால இந்த பக்கம் வந்துடலாம். இந்த கே ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துடலாம். ஸோ கே ஸ்கொயர் இது இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? Minus k square e power minus 2 g x by k square அப்படின்னு இருக்கும். This is equal to v square. Okay, so நமக்கு தேவை என்னது? வி தான் தேவை. So v square is equal to k square வந்து காமனாக வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா கே ஸ்கொயர் பெருக்கல் 1 minus e power minus 2 gx divided by k square. So இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர், அதாவது வி ஆஃப் எக்ஸின் வடிவம். இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.